வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு கல்லூரிகள் விரைவில் 4000 பேராசிரியர்கள் நியமனம் அமைச்சர் கேவி வந்து செழியன் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வாணையமானது இந்த வேலைகளை வந்து கொடுக்க போகுது, அதே மாதிரி தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் வரைக்கும் தற்காலிகமாக தான் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நிரந்தர பணியிடங்கள் கொடுக்குவாங்களா, இந்த 4000 காலி பணியிடங்களில் ஸோ இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ அவர் கொடுத்துருக்க தகவல் என்ன அப்படின்றதையும் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினம் தினம் அரசு வேலைகளுக்கான தகவலை வந்து போட்டுகிட்டு இருக்கோம். ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பின்தொடருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு கல்லூரிகளில் மேலும் 750 கௌரவ விரைவாளர்கள் விரைவில் நியமனம். அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்துக்குள் ஆசிரியர் தேர்வாணையம் வந்து பார்த்திங்கன்னா 4000 நிரந்தர பேராசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து கேவி செழியன் வந்து சொல்லியிருக்காரு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் புதுக்கோட்டையில் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் சந்தித்து அப்போது அவர் கூறியதாவது: சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய தேர்தல் குழுவில் அரசின் விதிப்படி 3 பேர் நியமித்துள்ளதாக, ஆனால் UGC பிரதிநிதியுடன் கூடிய தேர்தல் குழுவை அமைக்க வேண்டும் என தமிழக அரசு ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார். உயர்கல்வித்துறை பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய தேர்வு குழுவில் 3 நபர்கள் இருக்கின்றனர்கள். நாங்கள் முறையாக சரியாக அரசின் விதிப்படியும் பல்கலைக்கழகத்தில் விதிப்படியும் தான் தேர்வு குழுவை நியமித்தோம். மாறாக தன்னுடைய எல்லையில் அளவு என்ன எளிதில் தடையில்லா வேண்டும் என தலையிடக்கூடாது என்ன நிலை தெரியாத கவர்னர் அதை கண்டித்திருப்பதும் UGC தேர்வு செய்யக்கூடிய உறுப்பினர்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் 4வது உறுப்பினர்களை எங்களில் தலையில் சுமக்க வைப்பது கவர்னர் பொறுப்பு அழகல்ல அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவர்கள் 3 பேர் தான் இதுக்கான வழிமுறைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ உயர்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதன் மாநிலமாக தமிழகம் விளங்கி வருகிறது. இதை சீர்குலைக்கும் வகையில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசை செயல்பட விடாமல் தடுப்பு வேண்டாம் என்பதற்கு பல்வேறு இடையூறுகள் ஆளுநர் செய்து வருகிறார். இதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையேல் சட்ட ரீதியாக அவர்கள் செயல்படுவார்கள். வழி வரையறுக்க வேண்டிய நிலை தமிழக அரசுக்கு ஏற்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தில் உள்ள அரசு கல்லூரிகளில் 2000 கௌரவ விரைவாளர்கள் தமிழக முதன்மை நியமிக்க மேலும் 750 கௌரவ விரைவாளர்கள் விரைவில் நியமிக்க உள்ளார்கள். அடுத்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் ஆசிரியர் தேர்வு ஆணையம் மூலம் 4000 நிரந்தர பேராசிரியர்கள் நியமிக்கப்படுகின்றன. பணியும் நடைபெற்று வருகின்றன. இவ்வாறு அமைச்சர் கோவி செழியன் வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்காரு. 4000 நிரந்தர பேராசிரியர்கள் மட்டும் 4000 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தற்காலிக ஆசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றதையும் வந்து குறிப்பிடத்தக்கது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நான் இந்த வேலை வந்து நிரந்தரம் ஆகும் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சீனியாரிட்டி அடிப்படையில் கொடுக்குறத ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அந்த போஸ்டிங் எப்போ வரும் அப்படின்றது தான் எதிர்பார்த்துருந்தோம். ஸோ ஜூன் மாதம் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தே ஆகணும் அப்படின்றது ஒரு பக்கம் போராட்டமும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருடத்துக்குள்ளார உங்களுக்கான இந்த வேலையானது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.